வணக்கம்.
மற்றவங்களுக்கு இஷ்யூ பண்ணுறீங்கன்னு நினச்சிட்டு கேட்டேன்.
வாழ்க தமிழ், வளர்க கலை. அகில இந்திய தமிழ் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கம். மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆ தமிழரசு அவர்களே, கவியரங்க தலைவர் கவிஞர் பூவா ரவீந்திரன் ஐயா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். காலையில் மலரும் மலர் மாலையில் வாடிவிடும், மாலையில் மலரும் மலர் காலையில் வாடிவிடும். மூன்றாம் பிறையழகு முகமாடாத அகில இந்திய தமிழ் சங்கத்தின் தலைவர் சேலத்து மாங்கனி போல் சுவை மாறாத மனம் கொண்ட அன்பு அகலாத அருமை சகோதரர்கள் கோவிந்தராஜ் அவர்களே, செயலாளர் வாமு ரவி அவர்களே, பொருளாளர் பழனிவேல் அவர்களே, அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். வற்றாத தமிழூற்று, வளமான தமிழ் சோலை, புரட்சி கனல், புதுமை புயல், புதுநெறி படித்த புலவன், புதியதோர் உலகு படைத்தவன், புதிய பரம்பரை படைத்த தலைமகன், முண்டாசு கவிஞன் மகாகவி பாரதி பிறந்த நாள் விழா இன்று. அவருக்கு வாழ்த்துக்கள். உச்சி மீது வானிடிந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று வீரமுழக்கமிட்டவன் பாரதி. வாளை சுற்றி வரும் நாய்தான் அது மனிதனுக்கு தோழனடி பாப்பா. நல்லதோர் வீணை செய்து நலம்பட புழுதியில் வீசலாமோ? நமக்கு தொழில் கவிதை, நாட்டு குழைத்தல், எமை பொழுதும் சோராதிருத்தல், பாட்ட திறத்தால் நாட்டின் நலிவை போக்க போராடிய புரட்சி கவி பாரதியாரை நான் நினைவு கூறுகிறேன், போற்றுகிறேன். மகாகவி, அமரகவி, தேசிய கவி என பாராட்டப்படுபவர் பாரதியார். மொழி பற்றுடையவன். வாழிய செந்தமிழ் வாழ்கற்றன் நற்றமிழர், வாழிய மணித்திருநாடு வாழிய வாழியவே. மொழி பற்றிய நாட்டுப்பற்று அடிப்படை என்பதை உணர்த்தி உணர்த்தியவர். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழின் இனிமையை உணர்வை உணர்த்தியவர். பன்மொழி புலவர் பெற்றவர் பாரதியார். தமிழின் ஓசையை உலகமெல்லாம் பரவச் செய்தவர். தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செய்திட வேண்டும், உலகமெல்லாம் தமிழ் மொழி பரவ வேண்டும் என பாடி தமிழ் மொழி வளர பாடுபட்டவன். பல பாடல்கள் எழுதினார். பாரத சமுதாயம் நல்வாழ்வு வாழ உழைத்தவர். தம் பாட்டு திறத்தால் உலகினில் தேசியம் வளர்த்தார். ஆகவே அவர் பாடல்களை நாட்டுப்பற்றை மொழி பற்றை வளர்த்தது. பாரதியாரை போற்றாதவர் யாரும் இருக்க முடியாது. அவர்களை விரும்பி பாரத சமுதாயத்தை அமைப்போம், காப்போம். வாழ்க பாரதியார் புகழ். காணி நீளம் வேண்டும் பராசக்தி, காணி நீளம் வேண்டும்.
காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். தூணில் அழகியதாய் நல்ல தூய நிறத்தினாய், தூணில் அழகியதாய் நல்ல தூய நிறத்தினாய் ஓர் மாலை கட்டித்தர வேண்டும். கேணி அருகினிலே, கேணி அருகினிலே பத்து பனிரெண்டு தென்னை மரம் கீற்றும் இளநீரும் காற்றில் அசைந்திடவே, காற்றில் அசைந்திடவே அமைத்து தர வேண்டும். பாட்டு கலந்திடவே, பாட்டு கலந்திடவே அங்க ஓர் பத்தினி பெண் வேண்டும். அந்தி பொழுதினிலே கற்றும் குயிலோசை, அந்தி பொழுதினிலே கற்றும் குயிலோசை சற்று என் காலில் காதில் விழ வேண்டும். நல்ல முத்து சுடர் போலே, நல்ல முத்து சுடர் போலே நீலா ஒளி என் காலில் பட வேண்டும். எந்த பாட்டு திறத்தாலே, எந்த பாட்டு திறத்தாலே இந்த வயத்தை பாலித்திட வேண்டும். எந்த பாட்டு திறத்தாலே இந்த வயத்தை பாலித்திட வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். நன்றி நன்றி.
நன்றி சேலம் நடிகர் ஐயா.